அனைத்து வாகன சேதங்களுக்கும் அதிகப்படியான இழப்பீடு பெற்றுத் தருகிறது உங்கள் ஆபி கிளைம். ஜெனீவாவில் மனித உரிமைகள் ஆணையாளரின் அறிக்கையை நிராகரித்தது இலங்கை. மீண்டும் சுயரூபம் வெளியானது. ஐநா மனித உரிமை சபையில் பரபரப்பை ஏற்படுத்திய இளவரசர். இலங்கையில் பாரிய போர் வெடிக்கும், ஜெனீவாவில் எச்சரித்த சிவாஜிலிங்கம். தமிழர்களை சர்வதேசம் ஒருபோதும் காப்பாற்றாது. தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட பின்னர் ஜெனீவாவில் இலங்கை அரசு சொன்ன தகவல். ஐநாவின் தீர்மானம் பாதிக்கப்பட்ட மக்களின் எதிர்பார்ப்புக்கு எதிரானது. இலங்கையிடம் பிரித்தானியா விடுத்துள்ள கோரிக்கை. தமிழரின் பிரச்சினையை தீர்க்க இதுவரை யாரும் இணைந்து செயல்பட முன்வரவில்லை என்று மனித உரிமை ஆர்வலர் நவநீதன் தெரிவித்துள்ளார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையில் இலங்கை தொடர்பான தீர்மானம் வாக்கெடுப்பின்றி நிறைவேற்றப்பட்டுள்ளது. இதுகுறித்து கருத்து வெளியிடும் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். தமிழ் அரசியல் கட்சிகள் ஒரு பொதுவான நிலைப்பாட்டுக்கு வரும் நிலையை அவதானிக்க முடியவில்லை என்றும் தெரிவித்துள்ளார். ஜெனீவாவுக்கு வருகை தந்துள்ள சங்கிலிய மன்னனின் வழித்தோன்றலான இளவரசர் கனகராஜா ஐநா மனித உரிமை சபையில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளார். நெதர்லாந்தில் தற்போது மன்னர் அங்கீகாரத்துடன் வாழ்ந்து வரும் இவர் தனக்குரிய பாதுகாப்பு இல்லாத நிலையில் இலங்கைக்கு திரும்பிச் சென்று ஆட்சி செய்யாத நிலை ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். இடம்பெற்றிருந்த பக்கு நிகழ்வொன்றில் தமிழர்களின் பொது வாக்கெடுப்பு கோரிக்கையை நிராகரித்த அவர் இலங்கை இறையாண்மையுள்ள நாடு என்றும் பேச்சுவார்த்தை நடத்தி தீர்வு காண வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். இலங்கை அரசுக்கு தற்காலிகமான வெற்றி கிடைத்திருப்பதாக முன்னாள் வடமாகாண சபையின் உறுப்பினர் எம் கே சிவாஜிலிங்கம் தெரிவித்துள்ளார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையில் இலங்கை தொடர்பான தீர்மானம் வாக்கெடுப்பின்றி நிறைவேற்றப்பட்டுள்ளது. இதுகுறித்து கருத்து வெளியிடும் போதே அவர் இலங்கையில் பாரிய போர் வெடிக்கும் என கூறியுள்ளார். இரண்டு வருட கால அவகாசம் என்பது தமிழர்களுக்கு எந்தவிதமான மாற்றத்தினையும் கொடுக்கப் போவதில்லை என்று தமிழர் இயக்கத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் பொஸ்கோ தெரிவித்துள்ளார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையில் இலங்கை தொடர்பான தீர்மானம் வாக்கெடுப்பின்றி நிறைவேற்றப்பட்டுள்ளது. இதுகுறித்து கருத்து வெளியிடும் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். இலங்கையின் ஜனநாயக நிறுவனங்களுடன் இணைந்து செயல்பட வருமாறு ஐக்கிய நாடுகள் மனித உரிமை அலுவலகத்திற்கு அழைப்பு விடுக்கிறோம் என இலங்கை தன்னுடைய கருத்தினை வெளிப்படுத்தியுள்ளது. ஐநா மனித உரிமைகள் பேரவையில் இலங்கை தொடர்பான புதிய தீர்மானம் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டது. இந்நிலையில் இலங்கை அரசாங்கம் சார்பில் பேசிய அமைச்சர் திலக் மாரப்பன இந்த பிரேரணை ஊடாக இலங்கை வெளிக்காட்டிய முன்னேற்றங்களுக்கு சிறந்த அங்கீகாரம் கிடைக்கப்பட்டுள்ளது. பிரேரணையில் பரிந்துரைகளை இலங்கை அரசாங்கம் அமல்படுத்தும் இலங்கையின் ஜனநாயக நிறுவனங்களுடன் இணைந்து செயல்பட வருமாறு ஐக்கிய நாடுகள் மனித உரிமை அலுவலகத்திற்கு அழைப்பு விடுக்கின்றோம். அத்துடன் உறுப்பு நாடுகளுக்கும் பிரேரணையை தயாரித்த நாடுகளுக்கும் நன்றியை தெரிவிக்கின்றோம் என்று குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கை தொடர்பில் ஐநா மனித உரிமை சபையில் நிறைவேற்றப்பட்டுள்ள தீர்மானமானது பாதிக்கப்பட்ட மக்களின் கோரிக்கைகளுக்கு மாறாக நாடுகளின் நலன் சார்ந்து நிறைவேற்றப்பட்டுள்ளது என நாடு கடந்த தமிழீழ அரசாங்கத்தின் அனைத்துலக விவகாரங்களுக்கான அமைச்சர் மணிவாசகர் கருத்து வெளியிட்டுள்ளார். மனித குலத்திற்கு எதிரான குற்றங்கள், துன்புறுத்தல்கள், போர்க்குற்றங்கள் அனைத்தும் ஒரு கால அட்டவணைப்படி விசாரிக்கப்பட வேண்டும் என்றும் அதனை இலங்கை அரசு மிகவும் வேகமாக நிறைவேற்ற வேண்டும் என்றும் பிரித்தானியா கேட்டுக் கொண்டுள்ளது. அனைத்து செய்திகளையும் பார்க்க Lankasri News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
உடனுக்குடன் பார்க்க வேண்டுமா? அப்போ கீழிருக்கும் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.